THIRUVARUL TV நேயர்களுக்கு வணக்கம். ஆடி மாசத்தோட சிறப்பு குறிப்புகள். ஆடி பிறந்ததுமே தட்சணாயன புண்ணிய காலம் ஆரம்பிக்குது. ஆடி முதல் மார்கழி வரையே தட்சணாயன புண்ணிய காலம் தான். இந்த புண்ணிய காலகட்டத்துல புனித நதிகள்ல நீராடுறது மிகவும் சிறப்பான ஒரு விசேஷமாகும். ஆடி மாதம் முழுவதுமே கிராம தெய்வமாக விளங்கும் மாரியம்மன், ஐயனார், மதுரை வீரன், கருப்புசாமி இப்படி எல்லா கிராம தேவதைகளுக்கும் பூஜைகள் செஞ்சு திருவிழாக்கள் கொண்டாடப்படுகிறது. அது மட்டும் இல்ல, ஆடி மாசத்துல நெல்லை சங்கரன் கோவில்ல தபசு திருவிழா பன்னிரண்டு நாட்கள் கோலாகலமாக கொண்டாடப்பட்டு வருகிறது. அரியும் sivan உம் ஒண்ணு அப்படிங்கிற தத்துவத்தை உணர்த்துறதுக்காக தான் சங்கரன் கோவில்ல இந்த பன்னிரண்டு நாள் ஆடி தபசு திருவிழா மிக கோலாகலமாக கொண்டாடிட்டு வராங்க. ஆறு அப்படிங்கிறது தான் மக்களுடைய ஜீவனே. அதனாலதான் ஆடி மாசத்துல வரக்கூடிய புது நீரை எடுத்து கொண்டாடுறது தான் இன்னைக்கும் மக்களுடைய வழக்கமாக இருந்துட்டு வருது. தமிழ் மாதங்கள்ல ஆடி மாசத்துல தான் அதிகபட்சமான அளவுல அம்மன் கோவில்கள்ல பக்தர்கள் திருவிழா கொண்டாடுறாங்க. அதனாலேயே ஆடி மாசம் அப்படின்னாலே அம்மன் பக்தர்களிடம் தனி மரியாதை உண்டு. ஆனால் கேரளா மாநிலத்துல ஆடி மாசத்தை ஒரு கஷ்டமான மாசமா கருதுறாங்க. ஆடி அமாவாசை அன்னைக்கு பிதுர்களுக்கு நம்ம கடமை செய்யறதுனால அந்த வருடம் முழுவதுமே பித்ருக்களுக்கு நாம் செய்த கடமையினுடைய பலன் கிடைக்கிறது. ஆடி பௌர்ணமி அன்னைக்குதான் ஹயக்ரீவருடைய அவதாரம் நிகழ்ந்ததா என்றும் சொல்லப்படுது. அதனாலதான் ஆடி மாசத்துல வைணவ தலங்கள்ல சிறப்பு பூஜைகளும் ஹயக்ரீவருக்காக செய்யப்பட்டு வருகிறது. தமிழ்நாட்டில் பல பகுதிகளில் ஆடி மாசத்துல பல காய்கறிகளால் ஆன கதம்ப சாதத்தை நெய்வேத்தியமாக படைப்பதுதான் மரபாக உள்ளது. ஆடி மாசம் சுக்குல தசமியில திக் வேதா விரதம் இருக்க வேண்டும். எல்லா திக்குகளிலும் தேவதைகள் இருப்பாங்க. அவங்கள வணங்குறதுனால நம்ம நினைச்ச காரியம் நடைபெறும். ஆடி மாச சுக்குலபட்ச ஏகாதேசியிலிருந்து கார்த்திகை மாச சுக்குலபட்ச ஏகாதேசி மாச உபவாசம் இருக்கிறதுனால குடும்பத்துல அமைதி நிம்மதி நிலவும். ஆடி மாசத்துல கிராம தேவதைகள் கோவில் உட்பட திறக்காத பல கோவில்களும் திறக்கப்பட்டு பூஜைகள் செய்யப்பட்டு வருகிறது. ஆடி செவ்வாய்க்கிழமைகள்ல கோவில்கள்ல எலுமிச்சம் பழ விளக்கு ஏற்றுறதுனால கூடுதல் நன்மைகள் கிடைக்கும். ஆனால் வீட்டுல எலுமிச்சம் பழ விளக்கு ஏற்றவே கூடாது. ஆடி மாசம் வளர்பிறை துவாதசியிலிருந்து கார்த்திகை மாசம் வளர்பிறை துவாதசி வரை பெண்கள் வீட்டுல துளசி பூஜை செய்யறதுனால நினைத்தது எல்லாமே நடக்கும், சகல சௌபாகியங்களும் கைகூடும். கன்னியாகுமரி மாவட்டம் தோவாளை என்ற கிராமத்துல முருகன் கோவில் ஒண்ணு அமைஞ்சிருக்கு. அங்க ஆடி மாச கடைசி வெள்ளிக்கிழமைகள்ல கூடை கூடையாக மலர்கள் கொண்டு வந்து மலர் அபிஷேகம் முருகனுக்கு செய்வாங்க. இதை அந்த பகுதி மக்கள் ஆடியில் மலர் முழுக்கு அழகு வேல் முருகனுக்கு அப்படின்னு சொல்லி புகழ்ந்து பாடுவாங்க. ஆடிப்பெருக்கு திருவிழா ஸ்ரீரங்கம் அம்மா மண்டபத்துல வெகு விமர்சையாக நடைபெறும். இங்கே பெருமாள் மண்டபத்துல எழுந்தருளுவாரு. ஆடி மாசம் செவ்வாய் வெள்ளிக்கிழமைகள்ல காமாட்சி அம்மனை நினைச்சு தீபம் ஏற்றி வழிபட்டால் திருமண தடை விலகி சுபம் உண்டாகும். ஆடி மாசம் முழுவதும் மீனாட்சி அம்மனை வழிபட்டால் மன நிம்மதி கிடைக்கும். அதே ஆடி மாசத்துல முத்துமாரி அம்மனை வணங்கினால் கண் திருஷ்டி விலகும். ஆடி மாசம் சுக்ல துவாதசியில் மகாவிஷ்ணுவை நினைச்சு விரதம் இருந்தால் செல்வம் பெருகும். ஆடி மாசம் சுக்லபட்ச ஏகாதசி அன்னைக்கு அன்னதானம் செய்யறதுனால நமக்கு சகல சௌபாகியங்களும் கிடைக்கும். கஜேந்திரன் என்ற யானைய முதலை கவ்விய போது ஆதி மூலமே என்று கஜேந்திரன் கதறிய போது பெருமாள் தன்னுடைய சக்கரத்தை ஏவி கஜேந்திரனை காப்பாற்றினாராம். இதை நினைவுபடுத்தும் வகையில் ஆடி மாசம் முழுவதும் எல்லா திருமால் தலங்களிலும் கஜேந்திர மோட்சம் வைபவம் கொண்டாடப்பட்டு வருகிறது. ஆடி மாசம் ஏகாதசி துவாதசி நாட்கள்ல அரச மரத்தை சுத்தி வந்தால் மகிழ்ச்சி உண்டாகும். தஞ்சாவூர்ல நிகம் சூதனி உக்கர காளியம்மன் கோவில் அமைஞ்சிருக்கு. ஆடி பதினெட்டாம் பெருக்கு அன்னைக்கு தஞ்சை மாவட்ட கிறிஸ்துவர்கள் ரொட்டியும் ஆட்டுக்கறியும் படையலிட்டு இன்னைக்கும் வழிபட்டுட்டு வராங்க. ஆடி மாச வெள்ளிக்கிழமைகள்ல மகாலட்சுமியை வழிபட்டு அஷ்டோத்திரம் படித்தால் வீட்டில் சகல ஐஸ்வர்யமும் பெருகும். ஆடி மாசம் குத்து விளக்கை லக்ஷ்மியாக பாவித்து மலர்கள் கொண்டு அர்ச்சித்து பால் பாயசம் சர்க்கரை பொங்கல் நைவேத்தியம் வச்சு வணங்குறதுனால வீட்டுல ஐஸ்வர்யம் பெருகும். அம்மனை வழிபடும் பொழுது மறக்காமல் லலிதா சகஸ்ரநாமத்தை படிக்க வேண்டும். அது மட்டும் இல்ல, ஆடி மாசம் வீட்டில் சிறப்பு பூஜைகள் செய்யும் பொழுது நம் வீட்டில் இருக்கக்கூடிய சிறு பெண் குழந்தைகளை அம்மனாக பாவித்து சீப்பு, கண்ணாடி, குங்குமச்சிமிழ், தாம்பூலம் மற்றும் ரவிக்கை கொடுத்து அவங்கள வணங்க வேண்டும். ஆடி பூரத்தன்று ஆண்டாளுக்கு பிறந்த நாள் அப்படிங்கிறது நம்ம எல்லோருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம். ஸ்ரீவில்லிபுத்தூர் ஆண்டாள் கோவில்ல ஆடி பூரத்தன்னைக்கு அம்பாளை வழிபட்டு நாம் பூஜை செய்யறதுனால நம் மனசுல இருக்கிற கவலைகள் நீங்கி நம்மளுடைய எல்லா எண்ணங்களும் நிறைவேறும். ஆடி மாசம் அம்மனுக்கு சாற்றப்படும் வளையல்களை பெண்கள் அணிவதன் மூலமாக திருமண பாக்கியம், குழந்தை பாக்கியம்னு இப்படி தடையில்லாம எல்லா சந்தோஷத்தையும் அள்ளித் தருவாள் நம் அம்மன். ஆடி மாதம் வெள்ளிக்கிழமைகள்ல அதிகாலை எழுந்து குளித்து தூய ஆடை அணிந்து சாணத்தை pillaiyar ஆக பிடித்து செவ்வந்தி செவ்வரளி அருகு கொண்டு சூரிய உதயத்திற்கு முன்பே விநாயகரை பூஜிக்க வேண்டும். வாழை இலை மீது நெல் பரப்பி அதன் மீது கொழுக்கட்டையை வைத்து விநாயகருக்கு பூஜை செய்ய வேண்டும். ஆடி மாதத்தை பீடை மாதம் அப்படின்னு சொல்லி ஒதுக்குவாங்க. அறியாமையால் வந்த இந்த பழக்கத்தினால பீடை அப்படிங்கிறது சரியான வார்த்தை அல்ல, பீட அப்படிங்கிறது தான் சரியான வார்த்தை. பீட மாதம் அதாவது மனம் என்னும் பீடத்தில் நாம் இறைவனை வைத்து வழிபட வேண்டிய மாதம் அப்படிங்கிறது தான் அதற்கான சரியான அர்த்தம். ஆடி பௌர்ணமி அன்று சிவபெருமானுக்கு திரட்டுப்பால் அபிஷேகம், கருப்பு பட்டாடை, நூறு முத்துக்கள் கோர்த்த மாலையுடன் கரு ஊமத்தம் பூமாலை அணிவித்து மூங்கில் அரிசி பாயசம் வைத்து வழிபட்டால் எப்பேற்பட்ட பகையும் நம்மை விட்டு விலகி ஓடும். இப்படி பல சிறப்புகள் வாய்ந்த இந்த ஆடி மாசத்துல எல்லா இறைவனையும் வழிபட்டு நாமும் வாழ்க்கையில எல்லா சந்தோஷத்தையும் பெறணும். நன்றி.